முன்பொரு காலத்துல ஒரு ஊர்ல ஏழ்மையான ஒரு பாட்டி செவத்தம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு உற்றார் உறவினர்னு யாருமே இல்ல. அவங்களுக்கு இருந்ததெல்லாம் ஒரு எருது கண்ணு. அத செல்லமா பீமன் அப்படின்னு அழைப்பாங்க. பீமன் நல்லா சாப்பிட்டு புஷ்டியா ஆடி ஓடி விளையாடி சந்தோஷமா இருந்தது. பாட்டியம்மாக்கு இருந்த உறவு அதுதாங்கிறதால அத சொந்த பிள்ளை மாதிரி பாத்துக்கிட்டாங்க. அரிசி கழுவுன தண்ணியாலையும் வடிச்ச கஞ்சியையும் ஒரு பாத்திரத்துல போட்டு அதுல தவிடையும் போட்டு கழனி தண்ணிய செய்வாங்க. அத பீமனுக்கு கொடுப்பாங்க. தினமும் அந்த எருது கண்ண குளத்துக்கு கூட்டிட்டு போய் தன் கையாலேயே தேய்ச்சு சுத்தம் பண்ணி அத குளிப்பாட்டுவாங்க. இவ்வளவு செல்லமா வளர்க்கற அந்த எருது கண்ணு மேல அந்த பாட்டி கோபமே பட்டதில்ல. பீமன் கொஞ்ச நாள்லயே வளர்ந்ததும் அதுக்கு சின்ன கொம்புகள் வந்தது. அது ஊருக்குள்ள ரொம்ப சந்தோஷமா குழந்தைங்களோட விளையாடி திரிஞ்சுது. அந்த குழந்தைங்களும் அது மேல ஏறி சவாரி செய்வாங்க. ஆனா அது யாரையும் துன்புறுத்தாம சந்தோஷமா விளையாடுச்சு. ஒரு நாள் பீமன் தனக்கு தானே ஒரு விஷயத்த சொல்லுச்சு. தன்னை இப்படி கண்ணும் கருத்துமா பாத்துக்கிற அந்த பாட்டி செவத்தம்மா ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு தன்னால முடிஞ்ச ஏதாவது செஞ்சு அவங்களோட கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு நினைச்சது. அன்னையிலிருந்து அந்த எருது தான் ஏதாவது பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வழியை தேடி போச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஆயிரம் மூட்டைகள்ல தானியங்களை எடுத்துக்கிட்டு ஒரு வியாபாரி அந்த ஊருக்கு வந்தாரு. மாட்டு வண்டியில வந்த அவங்க அது வரைக்கும் எந்த ஒரு சிரமமும் இல்லாம சாதாரணமா வந்துட்டு இருந்தாங்க. ஆனா வழியில அவங்க ஒரு ஏரிய பார்த்தாங்க. ஏரிய பார்த்ததும் அந்த மாட்டு வண்டியில இருந்த மாடுகள் நகரவே இல்ல. எவ்வளவு முயற்சி பண்ணியும் அந்த மாடுகள் ஒரு அடி கூட நகராம நின்னுடுச்சு. அதனால அந்த மாட்டு வண்டிகள் அங்கேயே நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுடுச்சு. அந்த நேரத்துல பீமன் மற்ற மாடுகளோட சேர்ந்து மேய்ச்சலுக்காக அந்த பக்கம் வந்திருந்தது. அந்த நேரத்துல பீமன் இங்க நமக்கு ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த வியாபாரி ஒரு ஆளோட அங்க வந்திருந்தாரு. அந்த வியாபாரியோட கண் பார்வை பலமா பெருசா வலிமையோட இருக்க பீமன் மேல பட்டுச்சு. இந்த எருது நல்ல பலமா இருக்கே, இந்த எருதோடைய உதவியால நம்ம சரக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு வியாபாரி. உடனே அந்த வியாபாரி அங்க மாடு மேய்க்கிறவங்களை கூப்பிட்டு, ஏங்க இந்த மாடு யாருடையது? இத கொஞ்ச நேரம் எனக்கு தர முடியுமா? என்னோட வல்லங்கள் எல்லாம் ஏறிக்கிட்டு நின்னுடுச்சு. எவ்வளவு காசு கேட்டாலும் தரேன். இது நீங்க எப்படி வேணாலும் ஓட்டிட்டு போலாம். இதுக்கு எஜமானன்னு யாருமே கிடையாது. கண்டபடி கண்ட இடத்துல திரிஞ்சுகிட்டு இருக்கு. தாராளமா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க மாடு மேய்க்கிறவங்க. அந்த வியாபாரி எருது கழுத்துல ஒரு கயிற்ற கட்டி தன்னோட வேலைக்காக கூட்டிட்டு போக தயாரானாரு. ஆனா பீமன் ஒரு அடி கூட நகரவே இல்ல. இதனால வியாபாரிக்கும் அவரோட வந்த இன்னொரு ஆளுக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல. வியாபாரி கொஞ்சம் யோசிச்சு, இந்த மாடு ஏதோ பண கஷ்டத்துல இருக்கு போல இருக்கு, அதனாலதான் நகரலன்னு யோசிச்சு அதுகிட்ட, உன்னோட தேகத்தை பார்த்தா மிக வலிமையா தெரியற, என் வண்டிகள் எல்லாம் ஏறிக்கிட்ட நிக்குது, நீ அதை கொண்டு வர உதவி செஞ்சேனா உனக்கு ஆயிரம் வராகங்களை தரேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதுதான் எருது உடனே நடக்க ஆரம்பிச்சுது. அவங்க கூடவே போய் வண்டி கிட்ட நின்னுடுச்சு. அந்த வியாபாரியோட வேலையாள் ஒருவர் ஒரு வண்டிய பீமன் கழுத்துல கட்டுனாரு. அந்த வண்டிய ரொம்ப சுலபமா பீமன் அக்கறைக்கு கொண்டு போய் சேர்த்துருச்சு. இப்படியே மற்ற வண்டிகளையும் ரொம்ப சுலபமா பீமன் கொண்டு போய் சேர்த்துருச்சு. தன்னோட வேலை முடிஞ்சதும் அந்த வியாபாரி சொன்ன காசை கொடுக்காம அதை விட குறைவா ஒரு பணத்தை அதோட கழுத்துல கட்டினாரு. ஆனா அந்த வியாபாரி சொன்னதை செய்யலன்னு பீமனுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த வியாபாரிக்கு கெட்ட புத்தி வந்துருச்சு, சொன்ன சொல்ல தவறிட்டான் அப்படின்னு அவங்களோட வண்டிய போக விடாம எதிர்லயே நின்னுட்டு இருந்தது பீமன். அத பார்த்ததும் வியாபாரிக்கு இது சாதாரண எருது இல்ல, மகிமை பொருந்திய எருதுன்னு தெரிஞ்சுது. உடனே தன் கிட்ட இருந்த ஒரு பையில பாக்கி பணத்தை போட்டு அது கழுத்துல கட்டி, அதுக்கு பிறகு, என்ன மன்னிச்சுடு, பெரிய தவறு செஞ்சுட்டேன். நான் சொன்னபடி இப்போ ஆயிரம் வராகங்களை உன் கழுத்துல கட்டியிருக்கேன். இப்போ எங்க வண்டி போகிறதுக்கு வழிய விடு. அதுக்கப்புறம் பீமன் நேரா தன்னை செல்லமா வளர்த்த பாட்டி கிட்ட போச்சு. பீமன் அவ்வளவு நேரமா அத்தனை வண்டிகளையும் இழுத்ததால ரொம்ப களைப்பா இருந்துச்சு. அத பார்த்த செவத்தம்மா பீமன் களைப்பா இருக்கான் அப்படிங்கறதால ஒரு துணியை எடுத்து அவனை தொடச்சு விட்டு தடவி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவன் கழுத்துல இருந்த மூட்டைய பார்த்தாங்க. அத திறந்து பார்த்தா அது முழுக்க பொற்காசுகள் இருந்துச்சு. அந்த அம்மா ஆச்சரியத்தோட பாத்துட்டு இருக்கும்போது மாடு மேய்க்க போனவங்க அங்க வந்து நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க. செவத்தம்மா கண்ணீரோட பீமனை பார்த்து, அப்பா, எனக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க அப்படின்னு தான் இனி தனியா இல்ல அப்படிங்கறத உணர்ந்த செவத்தம்மா தண்ணி கொண்டு வந்து பீமனை கழுவி விட்டாங்க. அப்பையில இருந்து பீமனும் அந்த பாட்டிய தன்னோட அம்மாவா பாத்துக்கிட்டான். கோபாலபுரம்ங்கிற கிராம.